பனிக்காலங்களுக்கு ஏற்ற சின்ன வெங்காயம் காரக்குழம்பு செய்முறையை பார்த்துருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். நல்லா ஹீட் ஆகணுங்க. நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் இந்த குழம்புக்கு. எப்போதுமே இப்போ வந்து இந்த காரக்குழம்புக்கு வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும் போது தான் அது வந்து அந்த டேஸ்ட் வந்து நமக்கு வந்து சுவை கொடுக்கும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டு நல்லெண்ணெய் ஒரு நாலு ஐந்து டீஸ்பூன் அளவுக்கு கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு இதுக்கு வந்து ஒரு ஐந்து டீஸ்பூன் அளவுக்கு கொடுத்துக்கங்க. கொடுத்துட்டு இப்போ இதில் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு கொடுத்துக்கங்க. கொடுத்துட்டு இதில் வந்து கறிவிடம் வந்து தாளிப்பு கொடுத்தா அட்டகாசமாக இருக்கும். கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் கொடுத்துட்டு அப்புறம் வெந்தயம் அரை டீஸ்பூன் கொடுத்துட்டு கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு நம்ம கொடுக்கணும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே தான் நம்ம வந்து இந்த கருவேப்பிலெல்லாம் கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு நல்லா வந்து ஒரு லெமன் சைஸுக்கு வந்து புளி கரைச்சல் வச்சுருக்கேன். வச்சுட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு கரைச்சி வச்சுக்கின்னு, ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. திக்னஸுக்காக நான் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவுனா ஒரு டீஸ்பூன் வந்து கடலை மாவு எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி த தண்ணி அந்த கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கினேன். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டாங்க. இந்த ஸ்டேஜில் நான் சின்ன வெங்காயம் வந்து பதினஞ்சு அளவுக்கு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இருபது இருபத்தஞ்சி கூட நம்ம போட்டுக்கலாம். குழம்பு எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி. பூண்டு வந்து ஒரு பூண்டு அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். ரெண்டு பச்சை மிளகா உடச்சி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு பெரிய தக்காளியாக அதில் சேர்த்துருக்கேன் கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வந்து வதங்கி வரணும். அந்த மாதிரி தக்காளியும் நல்லா வதங்கணும். வதங்கினோடனே தான் நம்ம மசாலாலாம் கொடுக்குறோம். இதில் வந்து மிளகு, ஜீரகம், மல்லி, சின்ன வெங்காயம், பூண்டுலாம் இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு வந்து இந்த பனிக்காலங்களுக்கு வந்து ரொம்ப இந்த மாதிரி காரசாரமாக சாப்பிட்றதுனால இந்த ஜலதோஷம் எல்லாம் இருக்கிறப்ப இது மாதிரி சாப்பிட்றப்ப அந்த ஜலதோஷம்லாம் இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு வந்து இந்த குழம்பு வந்து அந்த மிளகு ஜீரகம் வந்து அந்த மல்லியில் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அந்த குழம்பு பொடியில் எப்போதுமே நம்ம கொடுத்துருப்போம். நீங்கள் தனியாக பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். எப்போதுமே வந்து மல்லி மிளகு வந்து தனியாக கொடுக்குறதா இருந்தாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். நம்ம குழம்பு பொடியிலே இருக்கிறதுனால நம்ம அதே கொடுத்துக்கிட்டோம். நீங்கள் தனி மிளகை தனித்தனியாக நீங்கள் அரைச்சி வச்சுருந்தா தனித்தனியாக கொடுத்துக்கோங்க. இதுக்கு முக்கியமாக வந்து மிளகு ஜீரகம் மல்லி இருக்கிறதுனால அந்த சின்ன வெங்காயம் பூண்டுலாம் உடம்புக்கும் ரொம்ப நல்லது எல்லாமே இருக்கிறதுனால. இதில் வந்து காய் போட்டு செய்யலாமான்னா காய் போட்டும் செய்யலாம், நம்ம விருப்பம்தான். நம்ம ஏதாவது ஒரு காய் வந்து போட்டுக்கலாம். ஒரு முருங்கைக்காய் அப்படி எடுத்துக்கலாம், முருங்கைக்காய் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னாக்கா உங்கள் விருப்பப்படி எந்த காய் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ப்ளைனாக அந்த சின்ன வெங்காயம்னாக்கா காரக்குழம்புனா சின்ன வெங்காயத்தோடு நம்ம வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
தக்காளியை கொடுத்துட்டு நல்லா நல்லா வதக்கி விட்டுக்குன்னு வதக்கி விட்டுட்டு இதுக்கு தனி மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள் போடுறதா இருந்தாலும் ஒரு டீஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் தனி மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன், குழம்பு பொடி ரெண்டு டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், அவ்வளோதாங்க. இதுக்குள்ள மசாலா வந்து நம்ம குழம்பு எந்த அளவுக்கு நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம மசாலா எடுத்துக்கணும். ரொம்ப மசாலாவும் இந்த சின்ன வெங்காய கார குழம்புக்கு எடுத்துக்கக்கூடாது. ரொம்ப காரசாரமாக இருக்குன்னு அதுக்குன்னு ரொம்ப காரசாரமாகவும் நம்ம வைக்கக்கூடாது. கரெக்டான பதத்துக்கு தான் நம்ம வந்து வைக்கணும். இப்போ நல்லா இவங்க வதங்கி வந்துட்டாங்க. இப்போ வந்து மசாலாவும் நான் கொடுத்துட்டேன். மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன், குழம்பு பொடி ரெண்டு டீஸ்பூன் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு நம்ம க ஒரு மூணு பேர் இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, புளி, அந்த மசாலாலாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இவை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதை வந்து புளி கரைச்சல் ரெண்டு கப்பு அளவுக்கு திக்னஸாக தான் இருக்குன்னு. கடலை மாவு ஏன் எடுத்தேன்னா தேங்காய் சேர்க்கலை. தேங்காய் சேர்க்காம இருந்தாலும் திக்னஸ் கிடைக்கணும். அதனால் வந்து கடலை மாவு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூன் தான், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ புளி கரைச்சலையும் நம்ம கரைச்சிருவோம். வடிகட்டி தான் எடுத்து வச்சுருக்கேன். வடிகட்டி எடுத்து வச்சு அதை வந்து நம்ம ஊற்றிப்போம். ஊற்றிட்டு கடலை மாவு வந்து கொதிக்கிற ஸ்டேஜில் தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஸ்பூன் காமிக்கிறேன். அந்த ஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். இப்போ மூடி போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் கொடுத்து மூடி போட்டு மூடிடுவோம். இதை நல்லா கொதி வந்தோடனே நம்ம கடலை மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, திக்னஸாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் கரைக்கணும். இது திக்னஸுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த கடலை மாவு ஊற்றிக்கங்க. அப்படி இல்லைன்னா அந்த புளிக்குழம்பு வந்து திக்னஸாக வச்சுக்கோங்க. வந்து கடலை மாவு எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொன்னால், ஏன்னா அந்த காரம் இந்த புளிப்புலாம் வந்து எடுத்து கொடுக்கும் அந்த கடலை மாவு. அதனால தான் அந்த கடலை மாவு இந்த திக்னஸுக்கு நம்ம சேர்க்குறோம். கரெக்டான அளவுக்கு வந்து அந்த குழம்பு வந்துடும். ரொம்ப காரசாரமாக சாப்பிட்றவங்க வந்து இந்த கடலை மாவு போட வேணாம். ரொம்ப காரமாக சாப்பிட்றவங்க வந்து இந்த கடலை மாவு வந்து தண்ணி வந்து நீங்கள் ஏற்று எடுத்துக்க வேணாம். அந்த குழம்பு திக்னஸாக வச்சு நீங்கள் ஊற்றிக்கலாம். நம்ம விருப்பம்தான், நம்ம திக்னஸ்க்காக தான் இது ஊற்றுறோம். நல்லா வந்து தண்ணியாக குழம்பு ஆயிட்டா கூட இந்த மாதிரி அரிசி மாவு அப்படி இல்லைன்னா கடலை மாவு ஒரு டீஸ்பூன் போட்டு தண்ணியில் கரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த குழம்புல ஊற்றினா திக்னஸ் கிடச்சிரும். இப்போ தேவையான அளவு உப்புலாம் போட்டுட்டு நல்லா கொதி வந்துட்டாங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணுறோம். என்னோடய எஃப்எம் சமையலில் நிறைய வந்து புளிக்குழம்பு வெரைட்டி வந்து நிறைய மொச்சை புளிக்குழம்பு, இறால் புளிக்குழம்பு, நிறைய வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு, நிறைய வந்து ரெசிபிகள் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்கள். இந்த பனிக்காலங்களுக்கு நம்ம இதை இந்த குழம்பு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லதுங்க நம்ம உடம்புக்கு. சின்ன வெங்காயம் காரக்குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சிங்க. சாப்பிட வாங்க. சாப்பிட வேண்டியது தான். நல்லா சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும் போது அட்டகாசமாக இருக்கும். எனது எஃப்எம் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப எனது வீடியோ பிடிச்சிருந்தா ஹை பட்டன் ஒன்று இருக்கும், அதை ஆன் பண்ணி விடுங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்தி.